வணக்கம். விஜய்யை திட்டியவர்கள் அல்லு அர்ஜுனால் தற்பொழுது பாராட்டுகிறார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் திரு Vijay அவர்கள் சமீபத்தில் கட்சியை தொடங்கியிருந்தார். தனது முதல் மாநாட்டையும் வெற்றிகரமாக நடத்தி முடித்துள்ளார். அவர் தனது இறுதிப் படத்தில் நடித்து கொண்டிருக்கிறார். அந்த படத்தோடு படத்தில் நடிப்பதை விட்டுவிட்டு முழு நேர அரசியல்வாதியாக மக்களுக்கு பணி செய்ய உள்ளேன் என்றும் கூறியுள்ளார். இதுபோன்ற சூழ்நிலையில் தமிழகத்தில் பெரும் மழை வெள்ளம் ஏற்பட்டு மக்கள் சொல்லொண்ணா துயருக்கு ஆளாகி இருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் ஆளும் கட்சி, எதிர்கட்சி, தன்னார்வ அமைப்புகள் என அனைவரும் மக்களுக்கு முன்வந்து உதவினார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பிலும் மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் Vijay அவர்கள் மக்கள் இருக்கும் இடத்திற்கு செல்லாமலும் மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் அளிக்காமலும் தனது தலைமை அலுவலகமான பனையூருக்கே 300 பேரை கூட்டி வந்து அவர்களுக்கான நலத்திட்ட உதவிகளை வழங்கி அவர்களுக்கு உணவளித்து அவர்களோடு பேசி அனுப்பி வைத்தார். இது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. மக்கள் பெரும் துயருக்கு ஆளாகி இருக்கும் பொழுது மக்களை நேரடியாக களத்தில் சென்று சந்திக்காமல் தனது இடத்திற்கே கூட்டி வந்து சந்திப்பது எந்த வகையில் நியாயம்? மக்களினுடைய துயர் எப்படி தெரியும்? இதுதான் ஒரு அரசியல்வாதிக்கு அழகா? அரசியல்வாதி என்பவர்கள் மக்களோடு மக்களாக துணை நிற்க வேண்டும். மக்களை நடுத்தருவில் விட்டுவிட்டு தன் வீட்டிற்கு கூட்டி வந்து நலத்திட்டங்களை வழங்குவது எந்த விதத்தில் நியாயம் என கேள்வி எழுப்பி இருந்தார்கள். மேலும் Vijay தரப்பில் இது பற்றி விசாரித்த போது Vijay அவர்கள் பொது இடத்திற்கு சென்றால் அங்கு பெரிய கூட்டம் கூடிவிடும். ஏற்கனவே மக்கள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு அவதிக்கு உள்ளாகியுள்ளார்கள். இதுபோன்ற சமயத்தில் Vijay அவர்களும் அங்கு சென்றால் அவரை பார்ப்பதற்கு கூட்டம் கூடிவிடும். இதனால் மக்கள் மீண்டும் அதிக வேதனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள். அதை தடுப்பதற்காகத்தான் Vijay அங்கு செல்லவில்லை. மேலும் மக்களிடம் நீண்ட நேரமும் பேச முடியாது, உடனடியாக செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இவற்றை தவிர்ப்பதற்காகத்தான் Vijay அவ்வாறு செய்தாரே தவிர Vijay மக்களை சந்திப்பதற்கு என்றுமே பயந்ததில்லை. உதாரணத்திற்கு தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டில் இறந்து போனவர்கள் இல்லங்களுக்கு நேரடியாக சென்றார். ஜல்லிக்கட்டு பிரச்சனையின் போது மெரினாவில் போராடியவர்களுக்கு உத்வேகத்தை அளிப்பதற்காக நேரடியாக மெரினாவுக்கே சென்று போராடினார். அனிதா மரணத்தின் பொழுது அவரது இல்லத்திற்கு சென்று பார்வையிட்டார். இப்படி Vijay களத்திற்கு செல்லாமல் அரசியல் செய்யக்கூடிய அரசியல்வாதி இல்லை. பெரும் துயர சமயத்தில் மக்களை மேலும் துயரத்திற்கு ஆளாக்க வேண்டாம் என்ற நல்லெண்ணத்தில் தான் செய்யவில்லை என குறிப்பிட்டிருந்தார்கள். அதே சமயத்தில் பலர் இதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. Vijay அவர்கள் கட்சி தொடங்கும் போதே தெரியாதா மக்கள் கூடிவிடும் என்று? இவற்றையெல்லாம் கடந்து தானே கட்சியை தொடங்கினார். எம்ஜிஆர் நடுத்தெருவில் மக்களுக்காக போராடினார். எனவேதான் அவரால் முதலமைச்சராக முடிந்தது. Vijay இதுபோன்று செய்து கொண்டிருந்தால் அவரால் முதலமைச்சராக முடியாது, ஏன் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது என குற்றம் சாட்டி இருந்தார்கள். தற்பொழுது புஷ்பா 2 படம் வெளியாகி இருந்தது. இது இந்தியா முழுவதும் நல்ல வரவேற்பை பெற்றது. இன்றளவும் வெற்றிகரமாக திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருக்கிறது. புஷ்பா 2 படத்தினுடைய நடிகரான திரு அல்லு அர்ஜுன் அவர்கள் மிகப்பெரிய ஸ்டாராக வலம் வர தொடங்கிவிட்டார்.
அல்லு அர்ஜுன் யாரென்றே தெரியாதவர்களுக்கு இன்று இந்தியா முழுவதும் அவர் யார் என்பது தெரிந்த அளவிற்கு ஒரு பிரபலமான நடிகராக இருந்து வருகிறார். இவர் தெலுங்கானாவில் உள்ள சந்தியா திரையரங்கிற்கு புஷ்பா 2 படத்தை பார்க்கச் சென்றார். அப்பொழுது இவரை காண்பதற்காக பெரும் கூட்டம் அங்கு கூடியது. அங்கு ஏற்பட்ட தள்ளுமுள்ளின் காரணமாக ஒரு பெண் இறந்துவிட்டார். அவரது குழந்தையும் பரிதாபகரமான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இவரது கணவர் புஷ்பா 2 படத்தை பார்க்க வந்த எனது மனைவி கூட்ட நெரிசலில் இறந்துவிட்டார், அதற்கு காரணம் அல்லு அர்ஜுன் தான் என காவல் நிலையத்தில் வழக்கு தொடுத்தார். போலீசாரும் அல்லு அர்ஜுனாவை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார்கள். நீதிமன்றம் இவருக்கு 15 நாள் காவலை அளித்திருந்தது. அதற்குள்ளாக அல்லு அர்ஜுனினுடைய அட்வொகேட்டுகள் சென்று அவருக்கு இடைக்கால ஜாமீனை பெற்றுள்ளார்கள். இது ஆந்திராவில் மிகப்பெரிய அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஆந்திராவில் அரசியலாகவும் மாற்றப்பட்டு விட்டது. குறிப்பாக தெலுங்கானாவின் ஆளும் கட்சியாக இருப்பது காங்கிரஸ் கட்சி. அங்கு முதலமைச்சராக இருப்பவர் திரு ரேவந்த் ரெட்டி. புஷ்பா வெற்றி விழாவின் பொழுது இவரது பெயரை அல்லு அர்ஜுன் குறிப்பிடவில்லை என்று கூறப்படுகிறது. அதாவது நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது தொண்டை வற்றியதாகவும் திரையரங்குகளுக்கு சிறப்பு காட்சிகளை அனுமதித்த தெலுங்கானா அரசிற்கு நன்றி என குறிப்பிட்டிருந்தார். அருகில் இருந்தவர் முதலமைச்சர் பெயரை குறிப்பிட்டார். அதன் பின்புதான் முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டிக்கும் நன்றி என குறிப்பிட்டிருந்தார். இதனால்தான் ரேவந்த் ரெட்டி பழிவாங்கி உள்ளார் என அல்லு அர்ஜுனுடைய ரசிகர்கள் கூறினாலும் கூட காங்கிரஸ் கட்சியோ நாங்கள் எந்த அரசியலையும் செய்யவில்லை, நாங்கள் வழக்கு கொடுத்தார்கள், அதன்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என விளக்கம் அளித்துள்ளது. அதே சமயத்தில் ஆந்திராவின் மிகப்பெரிய கட்சிகளான பாரதிய ஜனதா கட்சி மற்றும் தெலுங்கானா ராஷ்டிரிய சமிதி கட்சிகள் வேண்டுமென்றே அல்லு அர்ஜுனின் மீது தெலுங்கானா போலீசார் வழக்கு தொடுத்துள்ளார்கள். ஒரு இடத்தில் கூட்டம் கூடுகிறது என்றால் அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டியது காவல்துறை. காவல்துறை அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது. தவறை தங்கள் மீது வைத்துக்கொண்டு அல்லு அர்ஜுன் மீது கூறுவது எந்த விதத்தில் நியாயம் என கேள்வி எழுப்பியுள்ளார்கள். இதை பார்த்த பல தமிழக ரசிகர்கள் இப்படித்தான் Vijay அவர்களும் வெளியில் வந்தால் கூட்டம் கூடிவிடும், அதனை தவிர்ப்பதற்காகத்தான் Vijay அவர்கள் மழை வெள்ளத்தின் பொழுது தனது அலுவலகத்திற்கே அழைத்து மக்களுக்கு நலத்திட்டங்களை செய்தார் என பலர் கொண்டாடி வருகிறார்கள். இதனை ஏற்றுக்கொண்டதாகவும் பலர் வாழ்த்தியும் வருகிறார்கள். ஆனால் இன்னும் ஒரு சில பேர் இது ஏற்புடையது இல்லை என்று கூறி வருகிறார்கள். நன்றி.